வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆரம்பங்களை, ஜோதிட ஆர்வமுள்ள ஜோதிடத்தில் அபிமானிகளே, உங்கள் அனைவரும் இந்த நல்ல நாளில் மாதாபிதா குரு தெய்வம் வணங்கி பிரபஞ்சத்தின் ஆசியுடனும் அருளாலும் நவகிரகங்களின் அருளாலும் இன்றைய நாள் நல்ல நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் நாம் ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். சமீப காலத்தில் இந்த சாதனையாளர்கள் அனைவரும் அவர்களுடைய சாதனை புரிந்ததற்கு காரணம் அவர்களுடைய ஒருக்கு பின்னால் ஒரு பெண், அதாவது மனைவியோ அல்லது தாயோ யாரோ ஒருவர் இருப்பதாக பேட்டி கொடுத்துள்ளதை காண முடிகிறது. எனவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மேன்மையான இடத்துக்கோ அல்லது மேலே வருவதற்கு, சுபிட்சமடைவதற்கு, நல்ல நிலைமையை எட்டி பிடிப்பதற்கு பெரும் ஒரு உறுதுணையாக இருப்பது இந்த ஏழாம் பாவம் என கூறினால் மிகையாகாது. ஏழாம் பாவம் களத்திரஸ்தானம் என களத்திரஸ்தானம் லக்னத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணினாலும் இந்த ஏழாம் பாவம் ஏழாம் பாவமாக வரும். ஆன்டி கிளாக் வைஸ் எதிர் திசையில் ராகு கேது போல் எண்ணினாலும் ஏழாம் பாவம் ஏழாம் பாவமாக வரும் ஒற்றுமை. மேலும் ஏழாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் மிக அருமையாக நல்ல நிலைமையில் அமைந்துள்ளதோ அவர்களெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். யார் யாருக்கெல்லாம் ஏழாம் பாவமும் ஏழாம் பாவ அதிபதியும் துரதிருஷ்டமான அல்லது துரதிருஷ்ட அல்லது ஒரு கடுமையான அல்லது மோசமான நிலையில் உள்ளதோ அவர்களெல்லாம் துரதிருஷ்டசாலிகள் என்பது மிகையாகாது. இது என்னுடைய சொந்த அனுபவம் என எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது யாம் தேடலில் அல்லது ஆராய்ச்சியில் ஆய்வுகளில் நாம் கண்ட விஷயம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, மேற்படி பல உதாரணங்களில் இந்த ஏழாம் பாவமே ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கும் ஒரு மனிதனின் மேன்மையை அடைவதற்கும் காரணமாக இருக்கிறது எனும் ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தில் அமைந்து அவர், அதாவது வம்பு வழக்கு பகை மேலும் நோய் என்ற ஒரு கான்செப்ட், அதாவது நிலைமையில் மாட்டிக்கொண்டார். அதாவது சில இடங்களில் ஆறாம் பாவமும் ஏழாம் பாவமும் ஒரே கிரகங்களாக வரக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஆறாம் பாவாதியையும் ஏழாம் பாவாதியையும் ஒரே நபராக இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய ஏழாம் பாவம் கெட்டுவிட்டது என்று அர்த்தம். எந்த ஒரு நபருக்கு ஏழாம் பாவம் கெட்ட கிரகமோ அல்லது சுபக்கோள் இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், சுபக்கோள் இடம்பெறாதவர்கள் அல்லது அந்த பாவாதிபதி அல்லது அந்த பாவாதிபதி கெட்டிருந்தாலும் அல்லது ஆறாம் பாவனுடைய ஆதிபத்தியம் ஏற்பட்டிருந்தாலும் துரதிருஷ்டசாலிகள், பரிதாபத்திற்குரியவர்கள் என்பதை என் அனுபவபூர்வமாக யாம் அறிந்தது. சமீப காலத்தில் இந்த ஒரு ஏழாம் பாவத்தினுடைய உறுதுணையினால்தான் ஒரு சாதனையாளர்களாக வர முடிந்தது என பேட்டி கொடுத்ததை நான் அறிய வருகிறேன். இதில் அனைவரும் அறிந்தது. எந்தெந்த ஒரு சாதனையாளரும் அவருடைய மனைவிக்கு பிறகு, அதாவது திருமணத்திற்கு பிறகு அந்த மனைவியினுடைய சப்போர்ட்டினாலும் அல்லது மனைவியினுடைய உறுதுணையினாலும் மேன்மையான இடத்தை அடைந்துள்ளார்கள் என்பது உண்மை. எனது அதிக ஒரு மான நாட்கள் இந்த ஒரு ஜோதிட துறையில் அடியெடுத்து வைத்தது அந்த அடிப்படையில் தான் என ஏற்கனவே சில பதிவுகளில் உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறேன். என்னை இந்த ஜோதிட துறையில் அடியெடுத்து வைப்பதற்கு காரணமாகவே இருந்த இந்த ஏழாம் பாவகமாகும். ஒரு சிறிய ஒரு தொகைக்கு தாங்கள் சிறு வயது பொழுது சொன்னால் புரியாது. எனவே இந்த ஏழாம் பாவத்தை பற்றி ஒரு சிறிய குறிப்பு கொடுத்தார், பந்தயமும் கட்டினார். இந்த ஏழாம் பாவம், அதாவது உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய மனைவியினுடைய ஜாதகத்தை வாங்கி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தேன் என நிரூபித்தால் இந்த சொற்ப காசிற்கு ஜோதிடம் பார்க்க தொழிலையே விட்டு விடுகிறேன் என பந்தயம் கட்டினார். அதன் பிரகாரம்தான் நடந்தது என இதற்கு முந்தைய பல பதிவுகளை உங்களுக்கு குறிப்பிட்டுள்ளேன். இந்த ஜோதிடத்தில் என்னை ஆர்வமிக்கமாக ஆக்கியது இந்த ஏழாம் பாவகம்தான். எனவே இந்த ஏழாம் பாவகத்தின் உடைய அருமை பெருமைகளை நான் நன்கு உணர்ந்தவன் ஆவேன். எனவே இந்த ஏழாம் பாவகத்தினுடைய சிறப்புகளை எவ்வளவு கூறினாலும் மிகையாகாது. எனவே ஏழாம் பாவகத்தினுடைய சிறப்புகளை பற்றி குறிப்பிட வேண்டும் எனில், ஏழாம் பாவகம் யார் ஒருவருக்கும் கெட்டு இருக்கிறதோ அவர் வாழ்க்கையில் எல்லா மற்ற வகையெல்லாம் சிறந்து விளங்கினாலும் ஏழாம் பாவகத்தினால் அவர்கள் சிரமங்களும் மற்றும் ஒரு தாழ்வான நிலை அல்லது துரதிருஷ்டமான நிலையை அடைவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே ஏழாம் பாவகம் யார் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து வாழ்க்கையில் முன்னேறியுள்ளார் என்று அவரவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே ஏழாம் பாவகத்தினுடைய முக்கியத்துவத்தையும் ஏழாம் பாவகத்தினுடைய அருமை பெருமைகளும் இதற்கு மேல் அதிகமாக விளக்க முடியாது. எனவே அனைவருக்கும் ஏழாம் பாவம் எவ்வளவு முக்கியம் என, களத்திரஸ்தானம் எவ்வளவு முக்கியம், களத்திர ஸ்தானாதிபதி எவ்வளவு முக்கியம் என்பதை அனைவரும் அவரவர்களுடைய ஜாதகங்கள் ஒப்பிட்டு தெரிந்து கொள்ளவே இந்த பதிவு ஆகும். எனவே யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்பதே என்னுடைய இந்த ஜோதிடத்தில் அடியெடுத்து வைக்க காரணமாக இருந்த அந்த ஏழாம் பாவகத்தை பற்றி இதைவிட சிறப்பாக உங்களுக்கு எடுத்து கூற முடியாது. எனவே யார் ஒருவர் ஏழாம் பாவகம் சிறப்பாக அமைகிறதோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் கொடுத்து வைத்தவர்கள் அல்லது சுபிட்சம் பெற்றவர்கள் அல்லது இந்த ஜோதிடம் என்று ஒரு பகுதி உங்களுக்கு தேவையில்லாமலும் இருக்கலாம், நம்பிக்கை உரியதாகவும் இருக்கலாம், நம்பாமலும் இருக்கலாம். எனவே இந்த ஏழாம் பாவம் வாழ்க்கை துணைவை கலத்திரம் என்பது சிறப்பாக அமைய பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்ப உண்மையை உங்களுக்கு உரைக்கவே இந்த பதிவு ஆகும். எனவே சாதனையாளர்கள் அனைவரும் இந்த ஏழாம் பாவகத்தினுடைய துணையினாலேயே மேன்மையான ஒரு இடத்தை அடைந்துள்ளார்கள் என்றால் மிகையாகாது. எனவே ஏழாம் பாவம் யாரெல்லாம் சிறப்பாக அமைய பெற்றார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அருமை பெருமை பற்றி இதை விட விளக்கமாக உங்களுக்கு எடுத்து சொல்ல முடியாது. ஏழாம் பாவகத்தினுடைய சிறப்புகளை அவரவர்கள் உங்களுடைய ஜாதகங்களில் பொருத்தி பார்த்து அதன் அருமை பெருமைகளை தெரிந்தவர்கள். ஏழாம் பாவகத்தின் சிறப்பு பந்தயம் கட்டி அவர் எனக்கு சிறு வயதிலேயே எனக்கு உணர்த்தினார். நானும் எனக்கு பிறகு நானும் சில சிறிய சிறிய பந்தயங்கள் கட்டி நான் சிறப்புற செய்து கொண்டு உள்ளேன். எனவே இது என்னுடைய தொழில்முறை ஜோதிடர் அல்ல, அதாவது தொழில்முறையாக அல்லது கமர்ஷியலாக வியாபாரமாக நான் இந்த ஜோதிடத்தை நான் இங்கே ஒரு பதிவிடவில்லை. எனவே என்னுடைய அனுபவங்களே இங்கே உரைகளாகவும் அல்லது அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்க வேண்டும் என்ற ஒரு தன்னலமற்ற ஒரு மிகையான உதவி வழிகாட்டும் நோக்கிலேயே இந்த பதிவுகளை நான் வெளியிட்டு கொண்டுள்ளேன். என்னால் என்னுடைய வழிகாட்டியினால் சிலர் மேன்மை அடைந்தார். அதன் பெருமை இந்த ஜோதிட கலைக்கு என கூறி, இந்த ஜோதிட கலையானது 100% உண்மையானது. மற்ற பாவங்களெல்லாம் விட இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துடைய சிறப்புகளை நாம் அறிந்து இந்த கலையில் அடியெடுத்து வைப்பதற்கு காரணமாக அமைந்ததை நினைத்து பெருமை கொள்கிறேன். என ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானத்துடைய சிறப்புகள் பற்றி இதைவிட நான் சிறப்பாக இங்கே எடுத்து கூற முடியாது. கலத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானம் அல்லது பார்ட்னர் அல்லது நண்பர்கள் என எடுத்துக்கொள்ளலாம். ஏழாம் பாவம் மனைவியை மட்டும் குறிப்பதல்ல, நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள், தொழில்முறை உறவுகள், வெளிவட்டார நண்பர்கள் அனைவருமே குறிப்பிடக்கூடியதாகும். எனவே ஏழாம் பாவகம் சிறப்புற அமைய அனைவரையும் வாழ்த்தி எம்மை பின்தொடர்ந்து என்னை பின்பற்றி வரும் அனைத்து நேயர்களுக்கும் என ஒரு வழிகாட்டியாக விளங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏழாம் பாவமே ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு பாவகமாகும். என்னதான் அறிவு மற்றும் வேறு சிறப்புகள் இருந்தாலும் தர்ம கர்மாவதி யோகம் மற்றும் மற்ற பாவங்கள் சிறப்பாக அமைந்திருந்தாலும் இந்த ஏழாம் பாவத்தின் சிறப்பை விட ஒரு சிறப்பான பாவகம் அவரவர்கள் ஜோதிடத்தில் இல்லை என்பது என்னுடைய அனுபவமாகும். எனவே யாரெல்லாம் ஏழாம் பாவம் சிறப்புற அமைய பெற்றவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் கொடுத்து வைத்தவர்கள்.
நன்றி, வணக்கம். தொடரும், வளரும் என கூறி என்னை தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து கோடான கோடி உலகெங்கிலும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கும் ஆரம்பங்களை மற்றும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனதார வாழ்த்துக்களுடன் கூறி இந்த நாள் இனிய நாளாகவும் நீங்களும் இந்த ஜோதிட மூலமாக விழிப்புணர்ச்சி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து எம்மை பின்பற்றி ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து பின்பற்றி நலமடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தினையும் நவக்கோள்களையும் வேண்டி உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். தொடரும், வளரும் எனவும் கூறி எம்மை பின்பற்றி வரும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர், ஜோதிட அபிமானிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனதார வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் வாழ்த்துக்கள் கூறுவது இந்த ஏழாம் பாவகத்தை பற்றிய. எனவே அவரவர்கள் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறதா இல்லை படிக்கும் இடத்தில் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் நிச்சயிக்கப்படுகிறதா என்பது அவரவர்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. ஏன்னா ஏழாம் பாவத்தை சிறப்புற அமைத்து கொள்ள உங்களை வழிகாட்டியாகவும் திரும்ப திரும்பவும் எச்சரித்தும் உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். தொடரும். ஏழாம் பாவகம் சிறப்புற அமைய வாழ்த்துக்கள்.